நீங்க அமெரிக்கா போக பிளான் பண்ணியிருக்கிறீங்களா? விசா இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? யூஎஸ் நியூ விசா பாலிசிஸை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் நியூ பாலிசிஸை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களும் சரி, இப்போ வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடியவங்களும் சரி, இப்போ நிறையா ரூல்ஸ் இருக்கு. இதனால என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே ப்ரிப்பேரா பார்த்துட்டு போறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதனால இப்போ வந்திருக்க ரீசெண்ட் அப்டேட் படி நீங்க இப்போ ஒரு விசா அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அந்த DS-160 form இருக்கு இல்லையா, அந்த ஃபார்மோட கன்ஃபர்மேஷன் பேஜ் இருக்குல்ல, அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க கையில வச்சுக்கணும். அதுல கண்டிப்பா வந்து உங்களோட பார்கோடு வந்து டிஸ்பிளே ஆகிருக்கணும். அந்த கன்ஃபர்மேஷன் பேஜை நீங்க கையில எடுத்துட்டு போனா மட்டும்தான் விசா இன்டர்வியூக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது DS-160 ஃபார்மோட கன்ஃபர்மேஷன் பேஜோட பிரிண்ட் காப்பி உங்ககிட்ட இருக்கணும். அதற்கு அடுத்து DS-160 ஃபார்மோட அந்த பார்கோடு இருக்கு இல்லையா, அந்த பார்கோடும் சரி, நீங்க விசா அப்பாயின்மெண்ட் புக் பண்றப்ப அந்த பார்கோடை கரெக்டா கொடுத்துருக்கணும். ரெண்டுமே மிஸ்மேட்ச் ஆகக்கூடாது. இன்கேஸ் மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களை இன்டர்வியூக்கு அலோ பண்ண மாட்டாங்க. மறுபடியும் நீங்க என்ன பண்ணணும்னா ரீஸ்கெடியூல் பண்ணணும். இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் எங்க நடக்குது அப்படின்னா DS-160 ஃபார்ம்ல வந்து நம்ம எப்ப வேணா போய் எடிட் பண்ணிக்கலாம். அப்ப எடிட் பண்றப்போ அப்டேட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பார்கோடு வரும். நீங்க எடிட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு பார்கோட் ரிசீவ் பண்ணிருப்பீங்க இல்லையா, அதுக்கப்புறம் போயிட்டு நீங்க மறுபடியும் அந்த ஃபார்மை எடிட் பண்ணிட்டு மறுபடியும் சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்போ ஒரு பார்கோடு வரும். நீங்க விசா அப்பாயின்மெண்ட் புக் பண்ண போறப்ப இதுல ரெண்டு பார்கோட்ல முதல்ல வந்த பார்கோடை நீங்க மாத்தி கொடுக்க கூட சான்ஸ் இருக்கு. அதனால லேட்டஸ்டா அப்டேட்டடான அந்த பார்கோடை வந்து விசா அப்பாயின்மெண்ட் புக் பண்றப்போ நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே மிஸ்மேட்ச் ஆகாது. ஸோ இதை வந்து நம்ம இன்ஷூர் பண்ணிக்கணும். அதற்கடுத்து மூணாவது என்ன அப்படின்னா DS-160 form requirements. இது என்னெல்லாம் அங்க அந்த ஃபார்ம்ல ஆன்லைன்ல என்ன கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம ஃபில் பண்ணியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க, அதற்கடுத்து பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, அதுக்கடுத்து டிராவல் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. இது எல்லாமே வந்து நீங்க பிளாங்கா விடாம கரெக்டா ஃபில் பண்ணியிருக்கணும். அதற்கடுத்து யூஎஸ் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், இந்த இன்ஃபர்மேஷனை நீங்க கரெக்டாக கொடுத்துருக்கணும். அதற்கடுத்து family information, work, education, training history இதெல்லாமே இருக்கணும். அதுக்கடுத்து செக்யூரிட்டி அண்ட் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன், உங்களோட ஃபோட்டோகிராஃப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருக்கணும். அடுத்து ப்ரீவியஸ் யூஎஸ் டிராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும்.
DS-160 ஃபார்ம்ல தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்க வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. அதற்கடுத்து விசா ப்ராசஸிங் ஃபீஸ், இதை வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்துடணும். DS-160 form fill பண்ணுறப்போ உங்களுக்கு எந்த ஃபீஸும் கேட்க மாட்டாங்க. விசா ப்ராசஸிங் தான் வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து என்ன அப்படின்னா நியூ விசா Renewal பாலிசி. கோவிட் டைம்ல இதற்கு வந்து நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. இன்டர்வியூஸே வந்து ஆன்லைன்ல வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ நீங்க 48 மந்த்ஸுக்கு அப்புறம் தான் உங்களோட விசா வந்து மறுபடியும் ரினிவல் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து இன் பர்சன் இன்டர்வியூக்கு போகணும். 48 மந்த்ஸுக்குள்ள நீங்க மறுபடியும் விசாவை ரினிவல் தான் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூ தேவையில்லை. இப்போ அதை குறைச்சிருக்காங்க. என்னன்னா 12 மந்த்ஸுக்கு அப்புறம் உங்களோட விசாவை ரினிவல் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க இன்டர்வியூக்கு வரணும். இன்கேஸ் 12 மந்த்ஸுக்கு முன்னாடியே உங்களோட விசாவை ரினிவல் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க இன்டர்வியூக்கு போக தேவையில்லை, நீங்க ரினிவல் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட யூஎஸ்ல போய் இருந்திருக்கிறீங்க, உங்களோட வந்து விசாவை ரினிவல் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷம் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மறுபடியும் ரினிவல் பண்ணணும் அப்படின்னா நீங்க நேரடியா இன்டர்வியூக்கு போய் தான் ஆகணும். போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கான அடுத்த ப்ராசஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதனால எப்படியெல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்தியன்ஸுமே அஃபெக்ட் ஆவாங்க. எப்படி அப்படின்னா இப்போ 48 மந்த்ஸ்ல இருந்து 12 மந்த்ஸா குறைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த ரெடியூஷன் காரணமா நிறைய அப்ளிகேஷன் ஒரே டைம்ல வரும். ஆல்ரெடி நமக்கு தெரியும் விசா அப்ளை பண்ணா இப்போ வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய பாலிசி காரணமா எல்லாமே வந்து டைம் எடுக்குது. அதனால மறுபடியும் ரொம்ப டிலே ஆகும், ரொம்ப நாள் வெயிட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு விசா இன்டர்வியூக்கு வந்து ரொம்ப நாள் டைம் இருக்கு. ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனையும் கரெக்டாக கொடுத்துட்டு உங்களோட ஹார்ட் காப்பி, சாஃப்ட் காப்பி எல்லாத்தையுமே நீங்க ப்ரிப்பேர்டாக வச்சுட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வச்சிருக்கீங்க, எதுவுமே நீங்க வந்து மிஸ் பண்ணல அப்படின்னா எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. உங்களுக்கு அந்த லாங்கர் ப்ராசஸ் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்டர்வியூக்குமே வந்து ப்ரிப்பேர் ஆயிடலாம். அதனால இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னா இந்த D1-160 ஃபார்ம்ல என்னெல்லாம் கரெக்டா கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமும் செக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இப்போ வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இன்ஃபர்மேட்டிவா இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே ஆகாது.